அவன் மிளகு ஜீரகம் என்னன்னே தெரியாத இருக்கான் அவன். பேந்த பேந்த தெரியுமே தெரியாதா அப்படின்னு என்னன்னு கேட்குறான் நாட்டுக்குது. ஒன்று இன்னொன்று கட்டு. காயத்ரி, பானிபூரி சாப்பிட்டு எத்தனை நாள் இருக்கு?
நான் தம்பிக்கு அப்புறம் இன்னும் சாப்பிடவே இல்லை.
தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் பானிபூரியே சாப்பிடலையா?
சாப்பிடல.
இதுலேயும் வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க, பானிபூரி சாப்பிடக்கூடாதுன்றாதீங்க. ஏதோ ஆசைக்கு கொஞ்சம் சாப்பிடலாம்,
சாப்பிட்டுக்கலான்ட்டு.
நல்லது தானே இது?
ஆமா.
அந்த ரசம்லாம் நல்லது தானே? மிளகு ஜீரகமெல்லாம் போடுவீங்களே? மிளகு ஜீரகம் எல்லாம் போடுவீங்க.
எல்லாம் போடுவோம் அப்படின்றாங்க அவங்க.
அவன் மிளகு ஜீரகம் என்னன்னு தெரியாத இருக்கான் அவன். பேந்த பேந்த தெரியுமே தெரியாதா அப்படின்னு என்னன்னு கேட்குறான் நாட்டுக்குது. ஒன்று இன்னொன்று கட்டு போதுமா? ரெண்டு ஒட்டு கட்டிட்டியா? எவ்வளவு? ஆ பரவாயில்ல, 20 ரூபா தான்.
ரெண்டும் சேர்ந்து எவ்வளோதானே?
பரவாயில்லையே, கம்மி விலைக்கு.
10 10 ரூபா.
ஆ மூக்கை போட்டு நோட். இந்த
மூக்கு பிடிச்சி
சில்லறை இருக்குந்தா. இது வேற இந்த செல்ல கையில் வச்சுட்டு. ஓகேவா?
ஓகே.
சரி, நீங்களாம் பானிபூரி நீங்களும் சாப்பிடுங்க. போலாமா? வா.
போலாம்.